சிலர் என்ன நினைக்கிறார்கள் என்றால், எண்ணம் நல்லதாக இருந்தால் எதையும் செய்யலாம், எண்ணம் நல்லதாக இருந்தால் எதையும் செய்யலாம். அப்படின்னா என்ன? என்ற உள்ளத்துல அபாயா என்பது இஸ்லாத்துடைய வாஜிபுகள்ல உண்டு, முசல்லமாத்துகள்ல உண்டு, அடிப்படைகள்ல உண்டு என்று தெரிஞ்சிருந்தா நான் அபாயாவுடைய முக்கியத்துவத்தை விளங்கப்படுத்த அபாயாவை அலங்கோலமாக பேசலாம், அபாயாவை எதிர்த்து பேசலாம், நான் ஒரு காவிர் மாதிரி கூட பேசலாம். எதன் காரணமாக? அபாயாவுடைய முக்கியத்துவத்தை விளங்கப்படுத்த அதற்காக வேண்டி பேசலாம். குறுகிய இந்த குறும்படங்கள், சினிமாக்கள் அப்படின்னு வந்திருக்கு. என்ன செய்யறாங்கன்னா, முஸ்லிம் சகோதரர்கள் வீதியில நின்று முஸ்லிம் பெண்களை அழைத்து, உங்களுக்கு நாங்க வந்து என்ன செய்யறோம், இந்த ஒரு பவுன் தங்கத்தை தாரோம், இந்த அபாயா கலட்டுவீங்களா? கலட்டுங்க, கலட்டுவது உங்களுக்கு நல்லது, உங்களுக்கு இவ்வளவு அமௌண்ட் தாரோம் அப்படின்றான். இல்ல இல்ல, நாங்க எவ்வளவு தந்தாலும் என்ன செய்ய மாட்டோம், கலட்ட மாட்டோம். இப்படி ஒரு படத்தை எடுத்து, சினிமாவை எடுத்து போடுறாங்க. பார்த்தீர்களா, முஸ்லீம்கள் ஒரு பவுன் கொடுத்தாலும் என்ன செய்ய மாட்டாங்க, அவர்கள் அதை அதாவது கலட்ட மாட்டார்கள். அதுபோல ரெண்டு முஸ்லீம் சகோதரர்கள், ஒருத்தர் ஒரு திருமண வைபவத்தை வைத்து குர்ஆன் கிஃப்ட் கொடுக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து குர்ஆன் கிஃப்டா, குர்ஆனை எவனா கிஃப்டா கொடுப்பானா என்று பேசுறாரு. ரெண்டு பேரும் முஸ்லீம், ரெண்டு பேரும் என்ன செய்தாங்க, ரெண்டு பேரும் முஸ்லீம் பேசிக்கிறாங்க. கடைசியில் குர்ஆனுடைய முக்கியத்துவம் மட்டும் வந்து முடியும், குர்ஆனுடைய முக்கியத்துவம் மட்டும் வந்து முடியும். இது போல இஸ்லாத்துக்கு எதிரான விஷயங்களை எல்லாம் நாம் பேசலாம். எதன் காரணமாக பேசலாம் என்றால், இஸ்லாத்தை வளர்ப்பதாக இருந்தால் கடவுளின் பெயரை சொல்லி கடவுளுக்கு உதவுவதற்கு நீ பொய் சொன்னாலும் அது உதவுமாக இருந்தால் என்ன செய், பொய் சொல்லலாம் என்று எப்படி கிறிஸ்தவ பைபிள் சொல்லுகிறதோ அதை அப்படியே அப்ளை பண்றாங்க. இதை என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொன்னால், என் உள்ளம் நல்லதாக இருந்தால் நான் எந்த குஃப்ரான வார்த்தை என்ன செய்யலாம், நான் பேசலாம். அது பிரச்சாரத்துடைய நோக்கமாக இருந்தால், என் உள்ளம் சரியாக இருந்தால் நான் எதிராகவும் பேசலாம், இஸ்லாத்தை எதிர்த்தும் பேசலாம், கடவுளை என்ன மட்டம் தட்டியும் பேசலாம், குர்ஆனை நிராகரித்தும் பேசலாம். இதுதான் முர்ஜியா கொள்கை. இதுதான் முர்ஜியா கொள்கை. முர்ஜியா கொள்கை என்று சொன்னால், நாம் நல்ல ஈமானில் இருந்து விட்டு செயல் ரீதியா எந்த குஃபரும் இல்லை, உள்ளம் சரியா இருந்தா செயலால குஃபரே வராது அப்படின்னு அர்த்தம். உதாரணமாக, நான் தொழுகையை வந்து விளையாட்டாக பேசினாலும் எதிர்த்தா பேசினாலும் நான் உள்ளத்துல சரியாக இருந்துட்டேன்டா, தொழுகை முக்கியத்துவம் தான், அந்த இடத்துல ஏதோ ஒரு நகைச்சுவைக்காக நான் என்ன செஞ்சேன், பேசினேன், அல்லது அந்த முஸ்லிம் அல்லாதவருக்கு அப்படி விளங்கப்படுத்தினா தான் விளங்கு என்றதுக்காக பேசினேன், அது குஃபராக அமையாகுதுன்னு சொல்றேன். அன்புள்ள சகோதரர்களே, அந்த முனாஃபிகீன்கள் சொன்ன வார்த்தை என்ன, இன்னமா குன்னா நஹூது வ நல்அப், நாங்க வந்து ஒரு நகைச்சுவைக்காகத்தான் இது பேசினோம்னாங்க. அல்லாஹ் தஆலா கேட்கிறான், குல் அபில்லாஹி வ ஆயாத்திஹி வ ரசூலிஹி குன்தும் தஸ்தஹ்சிஊன். அல்லாஹ்வுடைய அவனுடைய தூத தூதருடைய அவனுடைய அவனுடைய வேத வசனங்களிலா நீங்கள் பரிகாசம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், கேட்கிறான். இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், அல்லாஹ் தஆலா முடிக்கின்ற பொழுது அது கஃபர்தும் பஅத ஈமானிக்கும், உங்களுடைய ஈமானுக்கு பின்னால் நீங்கள் காவிர்களாகி விட்டீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். ஈமானுக்கு பின்னால்.